எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு 4 எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றியுள்ள 3 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய நான்காவது எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். 64ல இருந்து 8 வகுத்துருங்க. 8. இதோட 7 கூட்டுனா 15. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். 76 2ஆல வகுத்துட்டா 38. இதோட 13 கூட்டுனா 51. சரியா அமைஞ்சிருக்கு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நாம பயன்படுத்திக்கலாம். இப்ப 85 5ஆல வகுத்துருங்க. 17. இதோட 18 கூட்டுனா 35. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி 35.